சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி EPF பங்களிப்பு செலுத்த புதிய முப்பத்தி இரண்டு வங்கிகள், உறுப்பினர்களுக்கு முக்கிய அறிவிப்பு. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். EPFO வட்டி பங்களிப்புகளை வசூலிப்பதற்கான வங்கிகளின் எண்ணிக்கையை தற்போது முப்பத்தி இரண்டாக உயர்த்தியுள்ளது. இந்த புதிய நடவடிக்கை முதலாளிகள் மற்றும் நிறுவனங்களுக்கு எளிமையான அனுபவத்தையும் EPF உறுப்பினர்களுக்கு விரைவான சேவையையும் உறுதி செய்யும். தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு அமைச்சகத்தின் தகவலின்படி தற்போது பதினைந்து புதிய வங்கிகள் இணைக்கப்பட்டுள்ளன. இந்த வங்கிகள் ஆண்டுதோறும் ரூபாய் பன்னெண்டாயிரம் கோடி வரை பங்களிப்புகளை நேரடியாக வசூலிக்க உதவும். இதன் மூலம் முதலாளிகள் மற்றும் நிறுவனங்கள் தங்களது EPFO நிலுவைத் தொகைகளை நேரடியாக செலுத்துவதற்கு வாய்ப்பு ஏற்படும். மேலும் இந்த முப்பத்தி இரண்டு வங்கிகளின் பட்டியல் மூலம் நிறுவனங்களும் EPF சந்தாதாரர்களும் தாமதமின்றி சேவைகளை பெற முடியும். டி பிளஸ் ஒன் முறையில் முதலீட்டிற்கு செல்லும் வசதியால் நிதி நிலைமையும் மேம்படும். மேலும் இதேபோல் அக்ரிகேட்டர் வழியே செலுத்தப்படும் தொகைகள் டி பிளஸ் டூ நாளில் மட்டுமே முதலீடாகும். மேலும் EPFO பங்களிப்பு செலுத்த இயலும் முப்பத்தி இரண்டு வங்கிகளின் பட்டியலில் ஆக்சிஸ் வங்கி, பந்தன் வங்கி, Bank of Baroda, Bank of India, Maharashtra வங்கி, கனரா வங்கி, Central Bank of India, City Union வங்கி, டிபிஎஸ் வங்கி, டிசிபி வங்கி, ஃபெடரல் வங்கி, ஹெச்டிஎஃப்சி வங்கி, ஹெச்எஸ்பிசி வங்கி, ஐசிஐசிஐ வங்கி, ஐடிபிஐ வங்கி, ஐடிஎஃப்சி ஃபர்ஸ்ட் வங்கி, இந்தியன் வங்கி, இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி, இண்டஸ் இண்ட் வங்கி, ஜம்மு அண்ட் காஷ்மீர் வங்கி, கர்நாடகா வங்கி, கரூர் வைசியா வங்கி, கோட்டக் மஹிந்திரா வங்கி, பஞ்சாப் நேஷனல் வங்கி, ஆர்பிஎல் வங்கி, சவுத் இந்தியன் வங்கி, ஸ்டாண்டர்ட் சார்ட்டர்ட் வங்கி, State Bank of India, Tamil Nadu Mercantile வங்கி, யூகோ வங்கி, யூனியன் வங்கி, எஸ் வங்கி. இந்த நடவடிக்கையின் நன்மைகள்: EPF பங்களிப்புகளின் செலுத்துதல் நேர்மையாக தாமதமின்றி நடக்கும். முதலாளிகள் அல்லது நிறுவனங்களுக்கான அக்ரிகேட்டர் கட்டண செலவு குறையும். EPFO மூலம் பங்களிப்பு கணக்கு பெயர் சரிபார்ப்பு செலவு குறையும். EPF சந்தாதாரர்கள் தங்களது வங்கி கணக்குகளை இந்த வங்கிகளுடன் இணைத்தால் உடனடி சேவைகள் பெற இயலும். டி பிளஸ் ஒன் முறையில் முதலீட்டுக்கு தொகை செல்லும். நேர்மையான நிதி செயல்பாடு என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.